Thaiveedu, July இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. மூவலூர் இராமாமிர்தம் அம்மையாரின் சமூக பணிகள். எழுதியவர் போனா திராவிடமணி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் திருவாரூர் மாவட்டம் கீரனூருக்கு அருகிலுள்ள பாலூரில் கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி மூன்றில் கிருஷ்ணசாமி சின்னம்மாள் இணையருக்கு மகளாக பிறந்தார். இவர் இசை வேளாளர் குடும்பத்தை சார்ந்தவர். இவர் பிறந்த காலத்தில் இவரது குடும்பம் வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி தவித்தது. இவர் தந்தை குடும்ப பாரத்தை சுமக்க முடியாமல் குடும்பத்தை விட்டுவிட்டு செல்ல, மகன் சென்ற ஏக்கத்தில் அவரது தாயாரும் இறக்க தாயும் மகளும் தனித்து விடப்பட்டனர். கைக்குழந்தையாக இருந்த ராமாமிர்தத்தை தூக்கிக் கொண்டு சின்னம்மாள் தன் தாயூரான மூவலூருக்கு சென்றார். அங்கும் வறுமை தாண்டவமாட தான் துன்பப்பட்டாலும் தன் குழந்தை சுகமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் தன் குழந்தையை விரும்பி ஏற்பவருக்கு கொடுத்துவிட எண்ணினார். அவ்வூரில் ஆச்சிக்கண்ணு என்னும் தாசி ராமாமிர்தத்தை வளர்க்க முன்வந்தார். அவரிடம் ரூபாய் பத்தையும் ஒரு பழைய புடவையையும் பெற்றுக்கொண்டு தன் மகளை விற்றார். இதனை கடைசியில் அந்த அம்மையார் தன் குழந்தையை யாருக்காவது கொடுத்து விடலாம், நாம் சுகப்படவில்லை என்றாலும் குழந்தையாகிலும் சுகப்படட்டும் என்று தீர்மானித்து விட்டாள். இந்த எண்ணம் காரணமாக தன் குழந்தையுடன் மூவலூர் சென்றார். அங்கே ஒரு தாசி அம்மாள் குழந்தையை காப்பாற்ற முன்வந்தார்கள். அந்த அம்மையாரிடம் தான் குழந்தையை பத்து மாதம் சுமந்து பெற்ற பாலூட்டி சீராட்டி வளர்த்த குழந்தையை விற்றுவிட்டார்கள். குழந்தையை படிக்க வைத்து பார்க்க வேண்டும் என்று இருந்த ஆசையை கொன்று, குழந்தை பெரிய பெண்ணான பின்பு அதன் திருமண கோலத்தை கண்டு இன்புற வேண்டும் என்று எண்ணியிருந்த எண்ணக்கோட்டையை இடித்து தள்ளிவிட்டு தாயுள்ளத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டு விற்றுவிட்டார்கள் ரூபா பத்துக்கும் ஒரு பழைய புடவைக்கும். கலைமன்றம் நமது தலைவர்கள் பத்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு. இளமை பருவம். ராமாமிர்தத்திற்கு ஏழு வயது நிறைவு பெற்ற பின் தாசி தொழிலில் ஈடுபடுவதற்கு முன்னர் தாசிக்குல வழக்கப்படி தண்டியம் பிடித்து உலக்கை பிடித்தல், கெஜ்ஜா பூஜை, சலங்கை பூஜை செய்தனர். இச்சடங்குகள் செய்யப்பட்ட பெண் பருவமடைந்த பின் பொட்டுக்கட்டி தேவதாசியாக்கப்படுவாள். அவள் யாரையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது.
இராமாமிர்தம் மூவலூரில் உள்ள திண்ணை பள்ளிக்கூடத்தில் பயின்றார். இசை வேளாளர் குடும்பத்தில் பிறந்து தாசி குலத்து பெண்ணினால் வளர்க்கப்பட்டதால் தொடக்க கல்வியுடன் இசையும் நாட்டியமும் பயின்றார். அக்காலத்தில் கர்நாடக இசை கற்றுத்தருவதில் புகழ் பெற்றவராக விளங்கிய நட்டுவனார் சுயம்பு பிள்ளையிடம் முறைப்படி இசை, நாட்டியம் போன்றவற்றை கற்று பத்து வயதில் இவ்விரு கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவராக விளங்கினார். திருமணம். ராமாமிர்தத்திற்கு பதினேழு வயதான போது கோயிலில் பொட்டுக்கட்ட ஆச்சிக்கண்ணு முடிவு செய்தார். இதற்கு அனுமதி கேட்டு பஞ்சாயத்திடம் மனு செய்த போது கோயில் தாசிகள் இதனை கடுமையாக எதிர்த்தனர். காரணம், ராமாமிர்தம் தாசி வளர்த்த பெண்ணாக இருந்தாலும் வெளியூரை சேர்ந்தவள். அது மட்டுமன்றி அவர் ஆண் வாரிசு வயிற்று பெண் என்பதால் பெண் வாரிசுகள் மட்டுமே தாசிகள் ஆக முடியும். பொட்டுக்கட்ட அனுமதிக்க கூடாது என்றும் சமூக பழக்கத்தை மாற்றக்கூடாது என்றும் கூறினர். மீறினால் வழக்கு தொடருவோம் எனவும் எச்சரித்தனர். மேலும் இதனை உள்ளூர் தாசிகளின் உரிமை பிரச்சனையாகவும் கருதினர். இதனால் ராமாமிர்தத்திற்கு பொட்டுக்கட்ட முடியவில்லை. இந்நிகழ்வு ஆச்சிக்கண்ணுக்கு மிகுந்த வருத்தத்தையும் ராமாமிர்தத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் தந்தது. இந்நிலையில் அறுபது வயது மதிக்கத்தக்க செல்வந்தர் ஒருவர் ராமாமிர்தத்தை பார்த்து காதல் வயப்பட்டு அவரை மணம் செய்து கொள்ள விரும்பினார். இதனை அறிந்த ஆச்சிக்கண்ணு அந்த வயோதிகரை மணந்து கொள்ளும்படி ராமாமிர்தத்தை வற்புறுத்தினார். ஆனால் துணிவுடன் இதனை ராமாமிர்தம் ஏற்க மறுத்தார். மேலும் வீட்டை விட்டுச் சென்ற தந்தையுடன் தாய் சின்னம்மை சேர்ந்து வாழ்ந்து வந்த நிலையில் ராமாமிர்தத்தை அவர் தந்தையிடம் தாசியாக்கும்படி தன் அத்தையும் மாமாவும் வற்புறுத்தியதாக ராமாமிர்தம் அம்மையார் குறிப்பிட்டுள்ளார். நான் பிறந்தது இசை வேளாளர் சாதியில்தான். ஆனாலும் எனது பரம்பரையினர் தேவதாசிகளாவது இல்லை. என்னுடைய மாமாவும் அத்தையும் எனது தந்தையாரிடம் கூறி தேவதாசியாக மாறி என்னை விபச்சார தொழிலில் ஈடுபடுமாறு கட்டாயப்படுத்தினார்கள். எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டாம். கோயிலில் தேவதாசியான பிறகு விபச்சாரத்தில் ஈடுபடுத்தினால் குடும்பத்துக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் என்று எனது தந்தையிடம் அவர்கள் வலியுறுத்தியதை எனது பெற்றோர்களும் ஏற்றுக்கொண்டு என்னை கட்டாயப்படுத்தினர். எனக்கு நடனம் மற்றும் இசையில் நல்ல தேர்ச்சி இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் நான் இந்த தேவதாசி முறையின் இழிவை உணர்ந்தேன். இது ஒழிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினேன். இந்த தேவதாசி முறையை வலியுறுத்தும் மத நூல்களை படித்தேன். பெண்களை கேவலப்படுத்தக்கூடிய இந்த தொழிலில் சில ஆண்கள்தான் அவர்களின் காம இச்சைக்கும் சுயநலத்துக்கும் பெண்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு புரிந்தது. குடியரசு இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதிமூன்று என்று தெரிவித்துள்ளார்.
வயோதிகரை மணக்க மறுத்ததால் தன் வளர்ப்பு தாயின் அன்பையும், தேவதாசியாக மறுத்ததால் பெற்றோர் ஆதரவையும் இழக்கும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் ராமாமிர்தம் ஒரு முடிவுக்கு வந்தார். தனக்கு இசையாசிரியராக இருந்த சுயம்பு பிள்ளையிடம் தான் அவரை மணக்க விரும்புவதாக கூறினார். அவர், பொட்டு கட்டாவிட்டாலும் நீ தண்டியம் பிடித்து விட்டவள், சங்கீத தொழிலும் செய்துவிட்டாய், எப்படி உன்னை திருமணம் செய்ய முடியும்? அப்படி மீறி திருமணம் செய்தாலும் சமூகம் நம்மை ஒதுக்கி வைக்கும். மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் பக்கம் பத்து என்று சுயம்பு பிள்ளை கோரினாலும் துணிந்து ராமாமிர்தத்தை மணக்க முன்வந்தார். இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிவதில்லை என்று சத்தியம் செய்து விளக்கை அணைத்து மணந்து கொண்டனர். இச்செயல் அக்காலத்தில் மாபெரும் துணிச்சல் மிக்க செயலாக கருதப்பட்டது. அனைவரையும் வியப்பில் ஆழ்த்திய ஒரு நிகழ்வாகவும் கருதப்பட்டது. ராமாமிர்தத்தின் இத்துணிச்சல் மிக்க செயலால் தாசி வகுப்பினர் மிகுந்த அச்சத்துக்குள்ளாகினர். இது தன் சமூக பழக்கத்துக்கு முரணானது என கருதினர். இதனால் ராமாமிர்தத்தை பழிவாங்க அவரது இல்லற வாழ்வை சிதைக்க திட்டமிட்டனர். ஒரு பெண்ணை கொலை செய்ததாக கூறி இவர் மீது வழக்கு தொடர்ந்தனர். தான் கொலை செய்ததாக கூறப்பட்ட பெண் உயிருடன் இருப்பதை அறிந்து புத்தி கூர்மையுடன் அப்பெண்ணை கண்டுபிடித்து அப்பெண்ணை சாட்சியாக வைத்து தன்னை குற்றமற்றவர் என நிரூபித்தார். மேலும் தன் மீது வழக்கு தொடர்ந்த பெண்கள் கொலை செய்ததாக கூறப்பட்ட அப்பெண்ணுக்கு இழைத்த கொடுமைகளை எடுத்துக் கூறி அவர்கள் மீது அப்பெண்ணின் மூலம் வழக்கு தொடரச் செய்தார். ராமாமிர்தத்தின் துணிவுக்கு இந்நிகழ்வும் ஒரு சான்றாக அமைந்தது. வளர்ப்பு தாய்க்கு நன்றி கடன். ராமாமிர்தம் தன் வளர்ப்பு தாய் ஆச்சிக்கண்ணு தாசியாக இருந்த போதிலும் தன்னை வளர்த்து ஆளாக்கியவர் என்பதால் அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் தன் பெயருக்கு முன்னால் ஆவண்ணா என்று தலைப்பெழுத்திட்டு ஆவண்ணா ராமாமிர்தம் என்று எழுதினார். உலகியல் வழக்கப்படி ஆணின் தந்தையின் பெயரை முன்னெழுத்தாக எழுதுவதுதான் வழக்கம். இம்முறையை மாற்றியதுடன் தன் வளர்ப்பு தாய்க்கும் இதன் மூலம் தன் நன்றி கடனை செலுத்தினார். தேவதாசி முறையை எதிர்த்தல். சமூகத்தில் எழுதப்படாத சட்டங்களாக சில பழக்க வழக்கங்கள் அக்காலகட்டத்தில் பின்பற்றப்பட்டன. அவ்வாறு இருந்த பழக்க வழக்கங்களில் ஒன்றுதான் தேவதாசி முறை. இம்முறையை மறுத்து ஒருவரை மணம் செய்து கொண்டு இல் வாழ்க்கையை மேற்கொண்ட ராமாமிர்தம் தன்னை போல் இக்குலத்தில் உள்ள பிற பெண்களும் மணம் செய்து கொண்டு இல் வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என கருதினார். இச்செயலை முன்னெடுக்கும் பொழுது பல்வேறு இன்னல்களுக்கு தான் ஆளாவோம் என்பதை அறிந்திருந்தும் இக்கொடிய பழக்கத்தை ஒழிக்க வேண்டும் என போராடினார். பல்வேறு திருமண நிகழ்ச்சிகளிலும் தேவதாசி முறையை ஒழிப்பது குறித்து பேசினார். இதனால் தேவதாசிகளின் எதிர்ப்பையும் எதிர்கொண்டார்.
இந்நிகழ்வு குறித்து குறிப்பிடுகையில், தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக கடந்த ஏழு அல்லது எட்டு ஆண்டுகளாக நான் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறேன். நமது பெண்களை சீர்திருத்துவதற்கும் பல மாநாடுகளை நடத்தியுள்ளேன். பல திருமணங்களில் நானே அழைப்புதல் இல்லாமலே நுழைந்து எளிமையாக திருமணம் நடத்த வேண்டும் என்று, தேவதாசி முறையிலிருந்து விடுபட வேண்டும் என்றும் பேசினேன். அதன் கேவலங்களை அம்பலப்படுத்தினேன். சக பெண்களை தேவதாசிகளாக வேண்டாம் என்று வற்புறுத்துங்கள் என்று கட்டாயப்படுத்தினேன். இதனால் சில ஆண்கள் என் மீது கடுமையாக ஆத்திரப்பட்டார்கள். எனக்கு எதிராக இடைவிடாத பிரச்சாரத்தை நடத்தினார்கள். திருமணங்களில் தேவதாசி முறையை நான் எதிர்த்து பேசினால் எனது மண்டையை உடைத்து விடுவதாக மிரட்டினார்கள். குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினைந்து என்று இதனால் தனக்கு நேர்ந்த இன்னல்களையும் இடையூறுகளையும் குடியரசு இதழில் ராமாமிர்தம் பதிவு செய்துள்ளார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டத்தை நிறைவேற்றும் முயற்சியில் ஈடுபட்டிருந்த பொழுது அவரை சந்தித்து பேசியதையும் அவருடைய முயற்சிக்கு தான் உறுதுணையாக இருந்ததையும் ராமாமிர்தம் என் வாழ்க்கை சரித்திரம் என்ற கையெழுத்து பிரதியில் குறிப்பிட்டுள்ளார். தேவதாசி விவாகம், விவாகரத்து விவாகம், கலப்பு விவாகம் இவைகளை செய்து கொண்டிருந்தேன். பொட்டறுப்பு சங்கம் வைத்து இப்பெண்களின் நன்னிலை கண்டு களித்தேன். டாக்டர் முத்துலட்சுமி அம்மாள் சட்டசபை வைஸ் பிரசிடென்டாய் வந்தார்கள். மாயாவரத்தில் சுயமரியாதை பொதுக்கூட்டம் நடந்தது. டாக்டர் முத்துலட்சுமி அம்மாளை பற்றி பேசும்படி ஈவேரா தெரிவித்தார். அவர்கள் யார் என்றேன் விவரம் தெரிவித்தார். நான் அடைந்த சந்தோஷம் அளவிடற்பாலது. வெகு நேரம் பேசினேன். காலையில் அம்மையாருக்கு தந்தி கொடுத்தேன். பிறகு எனக்கு லெட்டர் எழுதினார்கள். உடன் சென்னை சென்றேன். இருவரும் கலந்து பேசினோம். நான் இரண்டு பெண்களைக் கண்டு சந்தோஷமடைந்தேனோ அதேபோல் இரு பெண் என்னை கண்டு சந்தோஷமடைந்தார்கள். வேலை செய், வேண்டிய உதவி செய்கிறேன் என்றார்கள். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் என்பதை அடுத்தடுத்து கண்டேன். முத்துலட்சுமி அம்மாள் வனஜா காலேஜ் என்று வைத்திருந்தார்கள். அப்பள்ளியில் தாலி பெண்களை சேர்க்கும் பணியில் ஈடுபட்டேன். பிறகு தேவதாசி சீர்திருத்த சட்டம் சட்டசபையில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மாளால் கொண்டு வரப்பட்டது. அதற்கு ஆதரிப்பு கூட்டங்கள் பல நடத்தி அனுப்பினேன். மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் பக்கம் எண்பத்தி ஒன்று எண்பத்தி இரண்டு என்று குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் இயக்கத்தில் சமூக பணி.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் இயக்கத்திற்கு காந்தியடிகள் தலைமையேற்ற போது அது மக்கள் இயக்கமாக மாறியது. காந்தியடிகளின் கொள்கையில் ஈர்க்கப்பட்ட பெண்கள் பலர் அவ்வியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்ற முன்வந்தனர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர் ராமாமிர்தம். இவர்கள் பொது பிரச்சினைகளான கடவுள், மதம், கல்வி, மூட நம்பிக்கை, சாதி கொடுமை, தீண்டாமை, குழந்தை மணம், விதவை கொடுமை போன்ற பல்வேறு சமூக அநீதிகளை அகற்றும் நோக்குடன் பொது மேடைகளில் சொற்பொழிவாற்றினார். அக்காலத்தில் doctor Muthulakshmi, doctor S Dharmambal, Rajeswari, Indrani Balasubramanian, Visalakshi Subbaiah போன்ற பல பெண்கள் சமூக முன்னேற்றத்திற்கான செயற்பாடுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டனர் என்றாலும் அவர்களுக்கும் ராமாமிர்தத்துக்கும் இடையே பெருத்த வேறுபாடு இருந்தது. காந்தியடிகள் இசை வேளாளர் சமூக பெண்களை வழுக்கி விழுந்த சகோதரிகள் என்று பரிவுடன் அழைத்தார். மேலும் அவர்களை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்ல பல முயற்சிகளை மேற்கொண்டார். இவை ராமாமிர்தம் அவர்களை மிகவும் கவர்ந்தன. காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டு சமூக சீர்திருத்த பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். பல்வேறு மேடைகளில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்ட முதல் பெண் பேச்சாளராகவும் இவர் திகழ்ந்தார். ஆங்கில அரசு இந்திய தேசிய கொடியை பிடிக்கக்கூடாது என தடை விதித்த போது அக்கொடியை சேலையாக கட்டிக்கொண்டார். காந்தியடிகள் என் கொள்கையை கடைபிடிப்பவர்கள் குடிசையில் வாழ வேண்டும் என்று கூறிய போது தான் வாழ்ந்த ஓட்டு வீட்டுக்கு அருகில் ஒரு குடிசை போட்டு அதில் வாழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சட்ட மறுப்பு இயக்கம் அனைத்திந்திய போராட்டமாக அறிவிக்கப்பட்டது. காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கி வைத்து தண்டியில் யாத்திரை சென்ற போது ராஜாஜியின் தலைமையில் உப்பு எடுப்பதற்காக வேதாரண்யம் நோக்கி சென்ற தொண்டர்களில் இவரும் ஒருவர். விடுதலை போராட்ட தியாகி திரு கே மாக்சாயம் மயிலாடுதுறை ராமாமிர்தம் அம்மையாரை பற்றி குறிப்பிடுகையில் வைக்கம் போராட்டம், உப்பு சத்தியாகிரகம், நீல் சிலை அகற்றும் போராட்டம், சட்ட மறுப்பு போராட்டம் போன்ற போராட்டங்களில் ராமாமிர்தம் அம்மையார் கலந்து கொண்டார் என்று கூறியுள்ளார். மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் பக்கம் இருபத்தி ஐந்து. ஆனால் அதற்கான பதிவுகள் எங்கும் கிடைக்கவில்லை. சுயமரியாதை இயக்கத்தில் ராமாமிர்தம். ராமாமிர்தம் சுயம்பு பிள்ளை தம்பதிகளுக்கு சீனிவாசன், செல்லப்பா என்ற இரு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தன. மூத்த மகனும் மகளும் நன்கு வளர்ந்து வந்த நிலையில் திடீரென நோய்வாய்ப்பட்டு இறந்தனர்.
இதுநாள் வரை தீவிர கடவுள் பக்தியுடையவராக விளங்கிய அம்மையார் இந்நிகழ்வினால் மனமுடைந்து கடவுள் மறுப்பாளராக மாறினார். பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் மற்றும் சுயமரியாதை இயக்க நடவடிக்கைகள் இவரை ஈர்க்க சுயமரியாதை இயக்கத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு செயலாற்றத் தொடங்கினார். திராவிடர் கழக மாநாடுகளில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பிரச்சார நாடகங்களிலும் நடித்து வந்தார். குழந்தை மண ஒழிப்பு, சுயமரியாதை திருமணம், சாதி மத ஒழிப்பு திருமணம், கருத்தடை செய்தல், தேவதாசி ஒழிப்பு, சொத்துரிமை, வகுப்புரிமை, இட ஒதுக்கீடு என பெண் சமுதாயம் விழிப்புற்று சுயமரியாதை வாழ்வு பெறும் வேலை திட்டத்தை மையமாக்கியது. சுயமரியாதை இயக்கத்தின் வேகமான செயல் திட்டங்களை நிறைவேற்றும் முக்கிய தொண்டராக, முன்னணி வீராங்கனையாக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டார். மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார், பக்கம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று. ராமாமிர்தம் அம்மையார் சுயமரியாதை இயக்க மாநாடுகளுக்கு பெரும்பான்மையான தாசி பெண்களை அழைத்துச் சென்றார். ஏனெனில் அம்மாநாட்டில் நிகழ்த்தப்படும் உரைகளை கேட்டாவது அவர்கள் தங்கள் வாழ்க்கையை திருத்தி அமைத்துக் கொள்வார்கள் என்று அவர் கருதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நாடு சுதந்திரமடைந்த பொழுது அதனை பெரியார் சுதந்திர நாள் துக்க நாள் என அறிவித்தார். இக்கருத்தையும் வலியுறுத்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அம்மையார் அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்றுவித்த பொழுது அக்கழகத்தில் தம்மை இணைத்துக் கொண்டு பதிமூன்று ஆண்டுகள் பல முற்போக்கு சிந்தனையுடைய போராட்டங்களில் தம்மை முன்னிலைப்படுத்திக் கொண்டு தம் இறுதிக்காலம் வரை அவ்வமைப்பிலேயே இருந்து சமூக தொண்டாற்றினார். நன்றி.